Hi hello, first time நம்ம சேனல் இப்போ தான் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா gold savings video, money savings video கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் கைஸ். ஃபஸ்ட்டு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, நான் தங்கம் சேகரிக்கும் முறை. நான் வந்து எப்படிலாம் வந்து கோல்டு சேவ் பண்ணுறேன் அப்படின்றத இன்றைக்கி நான் வந்து உங்களோட ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். இப்போ நகை உள்ள ரேட்டுக்கு வந்து நம்மளால் பார்த்திங்க அப்படின்னா எடுக்க முடியுமான்னு கேட்டால் நிச்சயம் வந்து அது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ரொம்ப வந்து ஒரு எட்டாத கனவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகை ரேட் வந்து கூடிக்கிட்டே தான் போகுது. நம்ம பக்கத்தில் கூட போக முடியாத அந்த ரேஞ்சுக்கு வந்து போய்கிட்டு அப்படி இருக்கிற பட்சத்தில் நிறையா வந்து பெண்களுக்காக இருக்கட்டும், இல்லை பொறுப்புள்ள ஆண்களுக்காக இருக்கட்டும், நம்மளுக்கு வந்து பெண் பிள்ளைகள் இருக்குது, இல்லை நம்மளோட பின்னாடி தேவைக்கு கூட வந்து நம்மள்ட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னு நிறையா பேர் நம்ம வந்து கவலைப்படுவோம். ஸோ உங்களுக்கும் அந்த கவலை இருக்குது அப்படின்னா எந்த முறையில் ஈஸியாக நகை சேமிக்கலாம் அப்படின்னு கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா கூட போதும். நான் எப்பயும் நம்ம வீடியோவில் எல்லாம் எப்போவுமே சொல்லுவேன், கடனாக இருந்தாலும் சரி சேமிப்பாக இருந்தாலும் சரி பார்க்க சின்னதாக தெரியும், பட் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக பாருங்கள், இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைச்சீட்டு. நகைச்சீட்டு நான் போடுவேன் ரெகுலராக. நம்ம ஆல்ரெடி வீடியோ பார்த்துருந்தவங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும். இப்போ ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி கூட நான் வந்து ஒன்றே கால் பவுனுக்கு வந்து ஒரு வளையல் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எப்போவுமே நான் வந்து இதை வந்து ரெகுலராக நான் ஃபாலோ பண்ணுறேன். நான் எவ்வளோ அமௌண்ட் போடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரரூபா போடுவேன். ஆறாயிரரூபாய்க்கு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா போன இயர் போட்டிருந்தேன். கரெக்டாக ஒரு பவனும் வந்து ஒரு அறநூறு கிராம் என்னமோ அந்த ரேஞ்சில் வந்து கிடச்சிருந்துச்சு. இப்போ நம்ம போட்டோம்னா அவ்வளோ கிடைக்க சான்ஸ் இல்லை. பட் ஒரு முக்கால் பவன் ரேஞ்சு காட்டும் கிடைக்கும். பதினோரு மாதம் நம்ம வந்து நகைச்சீட்டு ஆறாயிரரூபா மணிக்கு நான் போடுவேன். அப்போது என்ன பண்ணோன்னா நமக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து நமக்கு இருக்காது. அப்படி வேஸ்டேஜ் செய்கூலி சேதாரம் இல்லாதப்போ நமக்கு இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொகை வந்து நமக்கு மிஞ்சும். நான் அன்னைக்கு நான் எவ்வளோ கட்டியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரரூபா நான் கட்டியிருந்தேன். பதினோரு மாதத்துக்கு அறுபத்தாறாயிரரூபா கட்டியிருந்தேன். வேஸ்டேஜு செய்கூலி சேதாரம் எதுவுமே இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதிமூணு ஐநூறு லாஸ்ட்டாக நான் கொடுத்து வந்து அந்த நகையை வந்து ஒன்றே கால் பவுனை நான் கையில் வாங்கியிருந்தேன். அதில் வந்து அன்னைக்கு நான் எடுக்கிறதா இருந்தால் ஒரு லட்சத்தி இருபது ரூபாய்க்கு தக்கன வந்துருந்துச்சு. ஸோ வந்து இது கிட்டத்தட்ட எனக்கு வந்து ரொம்ப வந்து அதில் லாபம் தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் எப்போவுமே வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுவேன். இப்போ ஒரு வளையலை எடுத்துட்டேன் அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சீட்டு போட்டு அதே வளையலில் அதுக்கு இன்னொன்று மேட்சிங்காக நான் அதே வளையலில் எடுப்பேன். ஏன்னா இப்போ வளையல் வந்து நமக்கு ரெண்டு வளையல்னாலும் மூணு பவன் இல்லை ரெண்டு பவன் வேணால் அவ்வளோ வராது இல்லையா? அப்போ நான் ஒரு ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுவேன். அதையே கொண்டு போய் இல்லை ஃபோட்டோ எடுத்துட்டு வச்சுருவேன். நான் அடகு வச்சுட்டேன் அப்படின்னா அதையே காமிச்சு நெக்ஸ்ட் இயர் அதே வளையல் நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். அப்படி வந்து நமக்கு சேர்க்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு மெத்தட் இது. செகண்ட் மெத்தடு பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு காயின். கோல்டு காயினுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா வந்து ஆஃபர்ஸ் வந்து நிறையா ஜிஆர்டியாக இருக்கட்டும், கல்யாண், லலிதா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கோல்டு காயினுக்கு வந்து நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்காங்க. கோல்டு காயினை பொறுத்தளவு நமக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் தான் வரும், ஒன் பாயிண்ட்டு டூ பாயிண்ட் தான் வரும். அப்படி எடுக்கும்போது ஃபெஸ்டிவல் டைமில் அதுவுமே நமக்கு வந்து இருக்காது. நீ எப்போவுமே கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணும்போது நான் அடிக்கடி சொல்லுவேன், டுவெண்ட்டி ஃபோரில் எடுத்து நம்ம வந்து எடுக்கும்போது நமக்கு வந்து பின்னாடி கொடுக்கும்போது அதுக்கு வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம நகையாக கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த ஈக்குவல் கட்டும் அந்த தங்கம். அதனால வந்து எப்போவுமே கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணும்போது டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ண ஆசைப்பட்றேன். அப்போ வந்து ஒரு ஆயிரரூவாய் ரெண்டாயிரரூவாய்னா கூட ஒரு நூறுரூவா நூறு நூறு கிராம் கோல்டு காயின், இரநூறு கிராம் கோல்டு காயின் இப்படி கூட வந்து நம்ம சின்ன சின்னதாக நம்ம வாங்கி வைக்கலாம். ஏன்னா வந்து நமக்கு வந்து அப்போ ஆஃபர்ஸ் கிடைக்கிது. இப்போ ஆயிரரூவாயின்னு சொல்லும்போது இப்போது மீஷோவில் அமேசானில் கூட ஒரு ஆர்டர் போட்டோம் அப்படின்னா சல்லுன்னு போயிடும் அந்த காசு. ஸோ தேவையில்லாததை நம்ம வாங்குறதை தவிர்த்துட்டு இப்படி நூறு கிராம் காயின் இரநூறு கிராம் காயினாக கூட நம்ம வாங்கி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கலாம். அது ஒரு சிம்பிள் ஐடியா. ஸோ இதையும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஜி கோல்டு. டிஜி கோல்ட்டை பொறுத்தளவு எப்போவுமே நான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் டிஜி கோல்டு. ஏன்னா நம்ம நூறுரூவாயிலேருந்து கூட நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். அதனால் இப்போ நகைச்சீட்டு போட முடியாதவங்களுக்கு கூட டிஜி கோல்டு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், நான் வந்து எனக்கு மாதம் வந்து மகளிர் உதவித்தொகை ஆயிரரூபா ஏறுது இல்லையா, அது அப்புறம் சிலிண்டரில் ஏறுற முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா, அப்புறம் என்னிட்ட எப்போயெல்லாம் அக்கௌண்ட்டில் ஒரு நூறுரூவா இரநூறுவா இருக்குதோ அது எல்லாத்தையுமே நான் டிஜி கோல்டில் சேவ் பண்ணுவேன். ஸோ டிஜி கோல்டில் சேவ் பண்ணும்போது நமக்கு ரொம்ப வந்து ஈஸியாக தெரிகிற மாதிரி எனக்கு தெரியும். பட் நம்ம எடுக்கும்போது வந்து வேஸ்டேஜு ஜிஎஸ்டி நம்ம கொடுக்கணும். ஆனால் என்ன ஒன்று அப்படின்னா நமக்கு சேவே பண்ணாமல் இருக்கிறது இப்படி சேவ் பண்ணுறது ஒரு நல்ல ஐடியாவாக எனக்கு தோணும். அதனால நான் கிடைக்கிற அமௌண்ட்டை பூரா வந்து பார்த்திங்க அப்படின்னா நூறுரூவாய்க்கு மேலே நூற்றம்பது ரூபாயா இருக்கட்டும், இரநூறுவா முந்நூறுரூவாயிலேருந்து ஆயிரரூவா வர பார்த்திங்க அப்படின்னா டிஜி கோல்டில் நான் வந்து சேவ் பண்ணுவேன். ஸோ வந்து கண்டிப்பாக நகைச்சீட்டு போட முடியலை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தட் மெத்தேட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு கரெக்டாக அவ்வளோ டைம் தான் வருது. பட் வேஸ்டேஜ் தான் நமக்கு ப்ராப்ளம். ஆனால் என்னென்னா சேவே பண்ண முடியலைப்பா, என்னால் கரெக்டாக மந்த்லி வந்து ஆறாயிரம் ரூபாயில என்னால் கட்டவே முடியாது, சான்ஸ் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் டிஜி கோல்டுக்கு போயிடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்டியல். இந்த உண்டியல் எதுக்காக அப்படின்னா நான் ஆல்ரெடி இதை பற்றின ஒரு வீடியோ போட்டிருப்பேன். உண்டியல் எதுக்காக போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு வந்து நான் டிச்சி கோல்டு போடுறேன் இல்லையா, டிச்சி கோல்டு போடும்போது லாஸ்ட்டில் நம்ம வந்து வேஸ்டேஜ் வந்து நம்ம கொடுக்கணும். அப்போ வேஸ்டேஜ் வந்து நம்ம கொடுக்கணும். கூட குறைய இப்போ நமக்கு நகைக்கு வந்து போட்டு எடுக்கணும் ஆசைப்பட்டோம். இப்போ நம்ம ஒரு பொருளே எடுக்க போகிறோம், ஒரு பவன் பொருள் நமக்கு அமையுது அப்படின்னா அது ஒன்று ஒரு பவனில் தான் இருக்குங்கிறது இல்லை. ஒன்று நூறாக இருக்கலாம், ஒன்று இரநூறா இருக்கலாம், ஒரு ஒன்றரை பவனில் கூட நமக்கு ஒரு மேக்ஸிமம் ஒரு பொருள் பிடிச்சிருக்கலாம். காசு இல்லாமல் நம்ம எடுக்காமல் கூட வரலாம். இல்லை அதே அமௌண்ட்டுக்குள்ளே நம்ம எடுக்கணும்னு போனால் டிச்சி கோல்ட்டு முடிஞ்சாலும் ஒரு ஆள்கிட்ட பத்தாயிரரூபா நம்ம கடன் வாங்கிட்டு தான் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம வேஸ்டேஜ் கொடுக்குறதுக்கு போவோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த உண்டியலில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது டிச்சி கோல்ட்டில் நம்ம வந்து இப்போ நான் ஆயரூவா போடுறேன் அப்படின்னா இதில் ஒரு நூறுரூவா அன்னைக்கு நான் அன்னைக்கே முடியலைனாலும் இப்போ இடையில நான் போட்டுருவேன். அதே மாதிரி ஐநூறுரூவா போடுறேன்னா ஒரு ஐம்பது ரூபா, இரநூறுவா போடுறேன்னா ஒரு இருபது ரூபா, நூறுரூவா போடுறேன்னா ஒரு பத்து ரூபா. அந்த கால்குலேஷனில் நான் வந்து டிஜி கோட்டில் வந்து நான் போடுறதுல ஒன் பர்சன்ட் வந்து நான் இதில் போடுவேன். உண்டியலில் போடும்போது வந்து நமக்கு கரெக்டாக இது முடியும் போது, டிச்சி கோல்ட்டு முடியும் போது நம்ம வந்து இந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து யார்கிட்டையும் கடன் வாங்காத அளவுக்கு கொடுத்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். நூறுரூவா ஐம்பது ரூபா தான் போடணும் இல்லை, இருபது ரூபா பத்து ரூபா கூட போட்டு நம்ம சேமிக்கலாம். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சில்லறை உண்டியல். சில்லறை உண்டியல் வந்து நான் எக்ஸ்ட்ரா பார்த்து வச்சுருப்பேன் எப்போவுமே. பாருங்கள், இந்த உண்டியல் வந்து கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு மேலே நான் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். நல்ல வெயிட்டாக இருக்கும். இந்த உண்டியல் எப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ இருக்கும்னு நினைக்கேன். கிச்சனுக்குள்ளேயே தான் இந்த உண்டியல் நான் வச்சுருப்பேன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பொருளே பிள்ளைகள்கிட்ட ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்து நூறுரூவாய் கொடுத்து ஒரு பொருள் வாங்கிட்டு வர சொல்கிறோம். இப்போ நாற்பத்தேழு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டு அப்படின்னா அதில் ஒரு மூணு ரூபா மிஞ்சுது இல்லை அஞ்சு ரூபா மிஞ்சுது அப்படின்னா அந்த பொ காசு எடுத்து என்ன பண்ணிடுவேன்னா இந்த உண்டியலில் போட்டுருவேன். இப்போ திடீர்னு பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸுக்கு காசு கேட்கு, என்கிட்ட நூறுரூவாயா இருக்கும் இல்லை ஐம்பது ரூபாயா இருக்கும், நான் மாற்ற விருப்பப்படலை அப்படின்னா உண்டியலை தட்டி நான் ஆத்திர அவசரத்துக்கு எடுத்து கொடுத்துருப்பேன். இது வந்து எனக்கு உண்மையிலே சொல்கிறேன் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த உண்டியல் வந்து கிட்டத்தட்ட நான் வச்சு ஒரு வருஷமாக நான் சேர்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அது நிறையவும் செய்யாது குறையவும் செய்யாது. ஏன் அப்படின்னா நான் போட்டுக்கிட்டே இருப்பேன், அதே டைம் எடுத்துக்கிட்டேவும் இருப்பேன். இது எதுக்கான கண்டிப்பாக பிள்ளை ஸ்நாக்ஸ்க்கு என் பிள்ளைகளுக்காக நான் அடிக்கடி எடுக்கிற மாதிரியே இருக்கும் சில்லறை. அதே மாதிரி இப்போ யாராச்சும் தர்மம் கேட்க வராங்க அப்படின்னா என் கையில் காசு இல்லை அப்படின்னா டக்குன்னு இதிலேருந்து தட்டி கொடுத்துருவேன் நான். குர்க்கா வராங்க அப்படின்னாலும் இதில் இருந்து நான் எடுத்துப்பேன். அதே மாதிரி நான் போட்டுருவேன். அதனால் வந்து இது நிறையவும் செய்யாது குறையவும் செய்யாது. இதே மெத்தடில் இவ்வளோ நாளுக்கு அப்படியே தான் இருந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இன்னும் இதை எத்தனை வருஷம் நான் வச்சுக்கிற போகிறேன் அப்படின்றது எனக்குமே தெரியலை.
ஸோ வந்து எனக்கு இந்த உண்டியல் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சமான ஒரு உண்டியல். கண்டிப்பாக இப்படி ஒரு உண்டியல் வந்து உங்கள் கிச்சன் பக்கத்தில் நீங்களும் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படிலாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் சேவ் பண்ணுறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலு முறையில் நமக்கு தங்கம் சேவ் பண்ணும்போது ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தட்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எப்படி வந்து சேவ் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா வியூஸ் போகுது, பட் சப்ஸ்கிரைப் வந்து இன்க்ரீஸ் ஆகலை. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.